லோக்சபா தேர்தலில் அதிமுக நடந்து கொண்ட விதத்தால் கடும் அதிருப்தியில் உள்ளதாம் தேமுதிக. எனவே நான்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல்களின் போது தேமுதிக பதிலடி கொடுக்க காத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீங்கள் ஒன்றை கவனித்திருக்கலாம். லோக்சபா தேர்தல் முடிவடைந்ததும் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒவ்வொருவராக திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டனர். சிறப்பாக களமிறங்கி தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்ததற்காக ஸ்டாலினிற்கு நன்றி தெரிவிக்க வந்தோம் என ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர்களும் சொல்லாமல் அறிவாலயத்தை விட்டு சென்றதில்லை. இந்த சந்திப்புகளின் போது வெறும் நன்றி தெரிவிப்பு மட்டுமல்லாது சில தொகுதிகளில் திமுகவினர் தங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை என்கிற குமுறல்களும் வெளிப்பட்டதாம். ஆனால் பெரும்பாலான தொகுதிகளில் தங்களுக்கு திமுக நிர்வாகிகளின் பணியால் திருப்தி கிடைத்தது என்றுதான் சொல்லி திரும்பியுள்ளனர். மேலும் ஒட்டப்பிடாரம் உட்பட மே பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தலை சந்திக்க உள்ள நான்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலிலும் உங்களுக்கு தான் எங்களது ஆதரவு என மகிழ்ச்சியாக சொல்லி சென்றுள்ளனர். அதே நேரம் அதிமுக தலைவர்களான ஓ பன்னீர்செல்வம் அல்லது முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக செய்திகள் எதுவும் இல்லை. இதற்கு காரணம் கூட்டணி கட்சிகள் தேர்தலின் போது அதிமுக நடத்திய விதம்தான் என்று குமுறுகிறார்கள் தேமுதிக வட்டாரத்தில். பாமக போட்டியிடும் தொகுதிகளில் கூட அதிமுக தோளோடு தோள் நின்று வேலை பார்த்ததாம். தேமுதிக உள்ளிட்ட பிற கூட்டணி கட்சிகளை யாரோ என்கிற ரீதியில் அதிமுக தலைமை கழற்றி விட்டதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் தனது தம்பி சுதீஷ் உட்பட லோக்சபா தேர்தலில் போட்டியிட்ட நான்கு தேமுதிக வேட்பாளர்களையும் சந்தித்து அக்கட்சி பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆலோசனையில் ஈடுபட்ட போது தங்களை அதிமுக கழட்டி விட்டுள்ளனர் என குமுறியுள்ளார். அதிமுக போட்டியிடும் தொகுதி மற்றும் பதினெட்டு சட்டசபை தொகுதிகளில் மட்டுமே அதிமுகவினர் விழுந்து விழுந்து தேர்தல் வேலை பார்த்ததாக அவர்கள் கூறியுள்ளனர். இதனால் கடும் கோபத்தில் உள்ளாராம் பிரேமலதா. நான்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக உள்ளது. ஆனால் அந்த தேர்தலில் போதிய ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது என்கிற முடிவில் தேமுதிக உள்ளதாக கூறப்படுகிறது. ஏனெனில் நான்கு தொகுதிகளில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் தேமுதிகவின் வாக்கு வங்கி அபாரமாக உள்ளது. அக்கட்சி முழுக்க இறங்கி வேலை பார்த்தால் அது அதிமுகவிற்கு லாபமாகும். சூலூர் தொகுதியிலும் தேமுதிகவிற்கு ஓரளவிற்கு ஓட்டு சதவிகிதம் உள்ளது. ஆனால் பிரேமலதா அதிருப்தியில் இருப்பதால் அதிமுகவிற்கு தற்போது சிக்கல் எழுந்துள்ளது.